அன்பர்களே, இரத்த குறைபாடு, இரத்த அணுக்கள், இரத்த சிவப்பு அணுக்கள் குறைபாடு இல்லது ஹீமோகுளோபின் குறைவாக உள்ளவங்க, அது மட்டும் இல்லாமல் பி டுவெல் வைட்டமின் குறைபாடு உள்ளவங்க இந்த வீடியோவை கூர்ந்து கவனிங்க. உங்களுக்கான விடிவு இதில் இருக்குது. அன்பர்களே, நம்மளுடைய உணவு வந்துட்டு பழக்க வழக்கங்கள் முக்கியமான காரணம். நல்ல பாலிஷ் செய்யாத கைக்குத்தல் அரிசி சாப்பிட்டிங்கன்னா முதல்ல நல்லது. அது வந்து மிகவும் கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்போனால், அடுத்தது பார்த்திங்கன்னா ஏபிசி, அதாவது ஆப்பிள், பீட்ரூட், கேரட், இந்த மூன்று பொருட்களையும் சம விகிதத்தில் கலந்து ஜூஸ் அடித்து சாப்பிட்டிங்கன்னா நல்ல ரத்த விருத்தி உண்டு. அதே மாதிரி பேரிச்சம், காஞ்ச உலர் திராட்சை, இதை பெருமளவு எடுத்துக்கலாம். அசைவம் சாப்பிடக்கூடியவர்களுக்கு இறைச்சி.